Welcome to Muppadai Defence Academy. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, army previous year question maths உடைய ஆன்சர் கீ தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல் கேள்வி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 950 கிலோ மாம்பழத்தின் விலை ரூபாய் 38,000 எனில் 555 கிலோ மாம்பழத்தின் விலையை காண்க. அதாவது 950 கிலோகிராம் மாம்பழத்துடைய விலை எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 38,000 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன கேள்வி கேட்கிறாங்க? 555 கிலோகிராம் மாம்பழத்தின் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இத ரெண்டு வழியில போடலாம். ஒண்ணு நார்மல் மெத்தட். இப்ப நான் போட போறது எந்த மெத்தட் போட போறேன்னா ஷார்ட்கட் மெத்தட், அதாவது பாக்ஸ் மெத்தட் சொல்லுவாங்க இதை. சரிங்களா? 950 கிலோ மாம்பழத்துடைய விலை எவ்வளவு? 38,000. சரிங்களா? இப்ப எவ்வளவு மாம்பழத்துடைய விலை கேட்கிறாங்க? 555 கிலோ மாம்பழத்துடைய விலை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாங்க. அதை நான் என்ன எடுத்துக்கிறேன்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இது பாக்ஸ் மெத்தட்ல சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க கிலோ குறையும் போது விலையை என்னவாகும்? குறையும். அப்ப இது என்னது? இது நேர்மாறல் சொல்லுவோம் இதை. சரிங்களா? நேர்மாறல்னா இந்த பாக்ஸ் மெத்தட்ல என்ன பண்ணணும்னா கிராஸ்ல மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? இந்த கிராஸ்ல மல்டிபிள் பண்ணணும். 950 மல்டிபிள் எக்ஸ் ஈக்குவல் டு இதை ரெண்டுத்தையும் கிராஸ்ல மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? 38,000 மல்டிபிள் 555. சரிங்களா? இப்ப கவனிங்க, இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்? 5ல கேன்சல் பண்ணலாம். இது எத்தனை முறை இருக்கும்? 19 முறை இருக்கும். இங்க 1 1 1. சரிங்களா? 5ஆல கேன்சல் பண்றேன். அதுக்கடுத்து 19ஆல கேன்சல் பண்ணலாம். 19 38ல எத்தனை முறை இருக்கும்? 2 முறை இருக்கும். இந்த 2 0 அப்படியே வந்துடும். சரிங்களா? அப்ப x equal to 200 multiple 1 1 1 111. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணுங்க, என்ன வரும்? இந்த 1ஐயும் 111ஐயும் பெருக்குனா 222, இந்த 2 0 அப்படியே வந்துடும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. அப்ப 555 கிலோ மாம்பழத்துடைய விலை எவ்வளவு? 22,200 ரூபாய். சரிங்களா? அப்ப எந்த ஆப்ஷன் பாருங்க, Option B is the correct answer. சரிங்களா? ஓகேங்க. செகண்ட் கொஸ்டின், ரெண்டாவது கேள்வி, நிறைவு செய்க. ஒரு தொடர் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த தொடருடைய அடுத்த எண் என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன தொடர் கொடுத்திருக்காங்க? 4, 9, 16, 25. அடுத்தது என்ன எண் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த தொடரை கவனிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த 4 எதனுடைய ஸ்கொயர்? 2உடைய ஸ்கொயர். 9 எதனுடைய ஸ்கொயர்? 3உடைய ஸ்கொயர். 16 எதனுடைய ஸ்கொயர்? 4உடைய ஸ்கொயர். 25 எதனுடைய ஸ்கொயர்? 5உடைய ஸ்கொயர். அப்ப 2 3 4 5 ஸ்கொயர் வருது. அதுக்கடுத்து என்ன ஸ்கொயர் வரும்? 6 ஸ்கொயர். 6 ஸ்கொயர் வேல்யூ என்னது? 36. அப்ப அடுத்த என்ன வரும்? 36ன்னு வரும். ஆன்சர் எந்த answer? Option D is the correct answer. சரிங்களா? இங்க கொடுத்திருக்கிற தொடரை கவனிங்க. சரிங்களா? எந்த சீரீஸ்ல இருக்கு, எந்த வரிசையில இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? இங்க 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், 4 ஸ்கொயர், 5 ஸ்கொயர், 6 ஸ்கொயர். அதுக்கு அடுத்தது என்ன வரும்? 7 ஸ்கொயர். அடுத்த நம்பர் என்ன வரும்? 7 ஸ்கொயர் பண்ணா 49. இதே போல போயிட்டே இருக்கும். சரிங்களா? சரிங்க. நமக்கு கேட்கறது அடுத்த எண் தான் கேட்டிருக்காங்க. அப்ப 6 ஸ்கொயருடைய வேல்யூ என்னது? 36. சரிங்களா? அவ்வளவுதாங்க. அடுத்த கேள்வி, நிரப்புக 212 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? அதாவது 212 ஸ்கொயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இத ஃபார்முலா வச்சும் போடலாம். சரிங்களா? அப்படி இல்லையா 212 பெருக்கல் 212 நார்மலா நம்ம பெருக்கியும் இந்த சம்ம போடலாம். சரிங்களா? மல்டிபிள் பண்ணியும் போடலாம். இதுக்கு இன்னொரு மெத்தட், ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த 212 பெருக்கல் 212. இந்த 212 எப்படி பிரிக்கலாம்? 200 கூட்டல் 10 கூட்டல் 2ன்னு பிரிக்கலாம். நான் முதல்ல என்ன பண்றேன்? இந்த 200 ஆளை எடுத்துட்டு வந்து பெருக்கிறேன். பெருக்குனா என்ன வரும்? இந்த 2 0 அப்படியே வந்துடும். 2 எடுத்துட்டு வந்து பெருக்குனா 4 2 4ன்னு வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 10 எடுத்துட்டு வந்து இதை இதால பெருக்குங்க. என்ன வரும்? இந்த 0 அப்படியே வந்துடும். 1 2 2 1 1 1 1 2 2. அகைன் ரெண்டால பெருக்குங்க. 2 2 4 2 1 2 2 2 4. இப்ப எல்லாத்தையும் கூட்டுங்க. 4 4 9 4 4. அவ்வளவுதாங்க. 44,944. எந்த answer? Option C is the correct answer. இப்படியும் போடலாம். இது வந்து ஷார்ட்கட் மெத்தட். சரிங்களா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? 212 ஹோல் ஸ்கொயர் என்ன மீனிங் என்ன? 212 212ஆல பெருக்கணும். இது உங்களுக்கு நார்மலா தெரிஞ்ச மெத்தட். இது போலையும் போடலாம். அப்படி இல்லையா இந்த 212 எப்படி எழுதலாம்? 200 பிளஸ் 12 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். இது எந்த ஃபார்முலா வடிவத்தில் இருக்கு? A plus B whole square formula வடிவத்தில் இருக்கு. அப்ப இதுக்கு ஃபார்முலா என்ன? A square plus B square plus 2ab. இதுல எடுத்துட்டு வந்து இந்த வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணால என்ன ஆன்சர் தான் வரும்? 44,944 தான் வரும். சரிங்களா? நீங்க ஃபார்முலா மெத்தட்ல போடலாம், நார்மல் மெத்தட், ஆர் இது வந்து எளிமையா புரிஞ்சுக்கிட்டு போடலாம் இந்த மெத்தட். சரிங்களா? உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியா இருக்கும் அந்த மெத்தட் போடுங்க.
அடுத்தது நாலாவது கேள்வி, 64 பவர் 1/2வின் மதிப்பை காண்க. இங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 64 பவர் 1/2 இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பவர்ல 1/2 அப்படின்னு இருந்தா அதுக்கு மீனிங் என்னன்னா ரூட் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இங்க என்ன பண்ணணும்? 64க்கு ரூட் எடுக்கணும். 64க்கு ரூட் எடுத்தா என்ன வரும்? இது எதனுடைய ஸ்கொயர்? 8 ஸ்கொயர். சரிங்களா? அப்ப 64க்கு ரூட் எடுத்தா என்ன வரும்? 8ன்னு வரும். சரிங்களா? எல்லாரும் இந்த 1/2 பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க? தப்பா போட்டுருவாங்க. ஐயோ தெரியாத சம்மா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? குழம்பிடுவாங்க. அதனால என்ன பண்ணுங்க? 1/2னா மீனிங் என்ன? ரூட் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? 64க்கு ரூட் எடுத்தா என்னது? 8. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கேள்வி, ஒரு ஊழியர் தனது ஊதியத்தில் 10% பொது வருங்கால வைப்பு நிதிக்கு பங்களித்த பிறகு மாத வருமானம் ரூபாய் 13,500 பெற்றார். வேறு எந்த விலக்கும் இல்லை என்றால் மாதாந்திர பொது வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பு எவ்வளவு? இந்த கொஸ்டின்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர் இருக்காரு. சரிங்களா? அவருடைய மாத வருமானத்துல 10% என்ன பண்றாரு? வருங்கால வைப்பு நிதிக்கு ஒதுக்குறாரு. ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு என்ன பண்றாரு? 10% கொடுத்துடுறாங்க. சரிங்களா? வருங்கால வைப்பு நிதிக்கு தந்துடுறாங்க. மீதி அவர் எவ்வளவு மாத வருமானமா வாங்குறாரு? 13,500 மாத வருமானமா வாங்குறாரு. அப்ப அவர் எவ்வளவு வருங்கால வைப்பு நிதியா அவரு கட்டுவாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? இங்க 10% போயிடுச்சு. அப்ப மீதி சதவீதம் எவ்வளவு? 90% தான் அவர் சம்பளமா வாங்குறாரு. இங்க என்ன கேள்வி கேட்கிறாங்க? அவர் எவ்வளவு வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பு தருவாரு மாதமானா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? 90% தான் இங்க எவ்வளவு? 13,500. அவங்க எத்தனை சதவீதம் கேட்கிறாங்க? 10%. அந்த வருங்கால வைப்பு நிதி எவ்வளவு, மாதாந்திர வருங்கால வைப்பு நிதி எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. இங்க எவ்வளவு? 10% எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? அது 10% எவ்வளவு, அதை நான் என்ன எடுத்துக்கலாம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுவும் பாக்ஸ் மெத்தட்ல போடலாம். சரிங்களா? இங்க கவனிங்க, தொகை அந்த பர்சன்டேஜ் குறையும் போது தொகை என்னவாகும்? குறையும். அப்ப இது என்ன மாறல்? இது நேர்மாறல். நேர்மாறல்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். சரிங்களா? 90 பெருக்கல் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 10ஐயும் 13,500 பெருக்கணும். 10 பெருக்கல் 13,500. சரிங்களா? ஒரு 0 ஒரு 0 கேன்சல். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 9ஆல அடிக்கலாம். சரிங்களா? ஒரு முறை இருக்கும், இது 5 முறை இருக்கும். மீதி என்ன வந்தது? 10 பெருக்கல் 150. ரெண்டுத்தையும் பெருக்குனா 1500. எக்ஸ் உடைய மதிப்பு 1500. எக்ஸ்ன்றது என்னது? 10%. அப்ப அந்த 10% எவ்வளவு? 1000 ருபீஸ் 1500. இதுதான் ஒரு மாதம் மாதம் என்ன பண்றாரு? ப்ராவிடென்ட் ஃபண்டா அவரு கட்டுறாரு. சரிங்களா? அப்ப எந்த answer? Option C is the correct answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆறாவது கேள்வி, ஒரு வட்டத்தின் சுற்றளவு 88 மீட்டர் எனில் அவ்வட்டத்தின் ஆரம் என்ன? ஒரு வட்டம் இருக்கு, அந்த வட்டத்துடைய சுற்றளவு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 88 மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. என்ன கேக்குறாங்க? அந்த வட்டத்துடைய ஆரம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? அப்ப என்ன கொடுத்திருக்கான்? வட்டத்தின் சுற்றளவு கொடுத்துட்டான். எவ்வளவு கொடுத்திருக்கான்? 88 மீட்டர்னு கொடுத்திருக்கான். என்ன கேட்கறான்? ஆரம் கேட்கறான். ஆரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆறுன்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கான். வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா என்ன? 2 5 r equal to 88. சரிங்களா? 2 மல்டிபிள் 5 உடைய வேல்யூ 22/7, r அப்படியே வச்சுக்கோங்க, அதுதான் கேட்கறான். சரிங்களா? இப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டால அடிக்கலாம். 88 ரெண்டு எத்தனை முறை இருக்கு? 44 முறை இருக்கு. அதுக்கடுத்து 22ஐயும் 44ஐயும் அடிச்சா 2 முறை வரும். இந்த வகுத்துல கூடிய 7 அந்த சைடு போனா என்னவாகும்? பெருக்கல் ஆகும். R equal to 2 multiple 7, R equal to 14 meter. சரிங்களா? அப்ப அந்த வட்டத்துடைய ஆரம் எவ்வளவு? 14 மீட்டர். ஆப்ஷன் எந்த option? Option B is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி, ஒரு தொடர் வண்டி மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. 45 நிமிடங்களில் எத்தனை கிலோமீட்டர் பயணிக்கும்? ஒரு தொடர் வண்டி இருக்கு. சரிங்களா? ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்கு. அந்த ட்ரெயின் வந்து எவ்வளவு வேகத்துல போகுது? வேகத்துல ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயின் எவ்வளவு வேகத்துல போகுது? 75 கிலோமீட்டர் பர் அவர். சரிங்களா? ஒரு மணி நேரத்துக்கு 75 கிலோமீட்டர் வேகத்துல அந்த ட்ரெயின் போகுது. எவ்வளவு நேரத்துல போகுதுன்னு சொல்லியிருக்காங்க? 45 நிமிடங்கள்ல அந்த ட்ரெயின் போகுதுங்களா. அப்ப அது எவ்வளவு தொலைவு கடந்திருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? இங்க கவனிங்க, தொலைவுக்கு ஃபார்முலா என்ன? வேகம் மல்டிபிள் நேரம் அல்லது காலம் சொல்லலாம். சரிங்களா? இங்க கவனிங்க, வேகம் கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு, ஆனா நேரம் என்ன இருக்கு? மினிட்ஸ்ல இருக்கு. இதை என்னவா மாத்தணும்? அவரா மாத்தணும். அப்ப என்ன பண்ணுங்க? 60ஆல வகுங்க. சரிங்களா? 60ஆல வகுத்தா என்ன வரும்? 15 அடிங்க, இது 3 முறை, இது 4 முறை. என்ன வருது? 3/4 ஹவர்ஸ். சரிங்களா?
இப்ப என்ன பண்ணலாம்? வேகம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 75 இன்ட்டு 3/4. நேரம் என்னது? 3/4. இந்த 75ஐயும் 3ஐயும் மல்டிபிள் பண்ண என்னங்க வரும்? 225/4. இதை கேன்சல் பண்ண என்ன வரும்? 56.25 கிலோமீட்டர் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப அந்த ட்ரெயின் வந்து எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவு போயிருக்கும்? 56 கிலோமீட்டர் புள்ளி 25. சரிங்களா? 56 கிலோமீட்டர் 250 மீட்டர் அந்த ட்ரெயின் வந்து போயிருக்கும். சரிங்களா? அடுத்தது எட்டாவது கேள்வி பார்க்க போறோம். R plus S equal to -8, RS equal to -12 எனில் R square plus S square உடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னென்ன கொடுத்திருக்காங்க? R plus S equal to -8 கொடுத்திருக்காங்க. RS உடைய வேல்யூ என்ன கொடுத்திருக்காங்க? -12 கொடுத்திருக்காங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? R square plus S square உடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஃபார்முலா வடிவத்துல இருக்கு. என்ன ஃபார்முலா உங்களுக்கு தெரியுதுங்களா? A plus B whole square equal to A square plus B square plus 2ab. இந்த ஃபார்முலா வடிவத்தில் தான் இருக்கு. சரிங்களா? இங்க ஏவை வந்து நீங்க என்ன எடுத்துக்கோங்க? ஆர்ன்னு எடுத்துக்கோங்க. பியை வந்து எஸ்ன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் போடுங்க. R plus S whole square equal to A என்னது? R, R square. B என்னது? S, S square plus 2 into AB. A வந்து ஆர், பி வந்து எஸ். அப்ப ஆர்எஸ். இங்க பாருங்க என்னென்ன கொடுத்துருக்கான்? ஆர் பிளஸ் எஸ் கொடுத்துட்டான், ஆர்எஸ் கொடுத்துட்டான். என்ன கேள்வி கேட்கறான்? ஆர் ஸ்கொயர் பிளஸ் எஸ் ஸ்கொயருடைய வேல்யூ கேட்கறான். சரிங்களா? ஆர் பிளஸ் எஸ் உடைய வேல்யூ என்னது? -8 whole square equal to R square plus S square plus 2 into RS உடைய வேல்யூ என்னது? -12, -12. சரிங்களா? இங்க -8 ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? -8 ஸ்கொயர்னா என்னது? -8 multiple -8. Minus minus multiple பண்ண என்ன ஆகும்? பிளஸ் ஆகும். 8 8 ஆர் 64. சரிங்களா? 64 equal to R square plus S square. இங்க பிளஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு, மல்டிபிள் பண்ணுங்க. பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ரெண்டையும் 12ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 24ன்னு வரும். நமக்கு தேவை R square plus S square தான். மைனஸ் 24 இந்த சைடு வந்தா பிளஸ் 24ஆ மாறும். சரிங்களா? R square plus S square equal to already அந்த சைடு என்ன இருக்கு? 64ன்னு இருக்கு. இந்த மைனஸ் 24 அந்த சைடு போனா பிளஸ் 24ஆ மாறும். இப்ப ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? 88ன்னு வரும். ஆர் ஸ்கொயர் பிளஸ் எஸ் square உடைய மதிப்பு 88. சரிங்களா? எந்த ஆப்ஷன் பாருங்க. Option A is the correct answer. சரிங்களா?
அடுத்த கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. இரு எண்களின் பெருக்குத்தொகை 4725 மற்றும் அவற்றின் மீ போ வா 15 எனில் மீசிமா காண்க. ரெண்டு எண்கள் இருக்கு, அதை வந்து நான் எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு எண்ணை பெருக்கிறாங்க, அவருடைய பெருக்கு தொகை எவ்வளவு? X multiple y equal to 4725. சரிங்களா? அதனுடைய மீ போ வா, அதாவது மீ போவானா என்னது? HCF. HCF எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 15ன்னு கொடுத்திருக்காங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? மீசிமா காண்கன்னு கேட்கிறாங்க. மீசிமானா என்னது? LCM. LCM என்னன்னு கேள்வி கேட்கிறாங்க. சரிங்களா? இப்ப என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இரண்டு எண்களின் பெருக்கு தொகையானது எதுக்கு சமம்னா அந்த எண்ணுடைய LCM multiple HCF உடைய பெருக்கு தொகைக்கு சமம். சரிங்களா? இங்க அந்த இரண்டு எண்களுடைய பெருக்கு தொகை அவனே கொடுத்துட்டான். எவ்வளவு கொடுத்துட்டான்? 4725ன்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இங்க LCM என்ன கொடுத்துருக்கான்? கொடுக்கல, அதுதான் கேள்வி கேட்கிறான். LCM அப்படியே வச்சுக்கோங்க. HCF என்ன கொடுத்துருக்கான்? 15ன்னு கொடுத்துருக்கான். இந்த 15 இந்த சைடு வந்தா என்னவாகும்? வகுத்தலாம் மாறும். 4725 வகுத்தல் 15 ஈக்குவல் டு LCM. சரிங்களா? இப்ப டைரக்டா நீங்க அடிச்சாலும் அடிங்க, இல்லாட்டி அஞ்சாவது பால்ல கூட அடிக்கலாம். 3 முறை வரும். இது எத்தனை முறை வரும்? 9 முறை. அதுக்கு அடுத்தது 4 5. சரிங்களா? மறுபடியும் கேன்சல் பண்ணுங்க. 3, இது ஒரு 15. சரிங்களா? LCM equal to 315. எந்த answer? Option D is the correct answer. நீங்க போட்ட சம் கரெக்டா செக் பண்றதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. சரிங்களா? LCM multiple HCF ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணி பாருங்க. LCM 315, HCF 15. இது ரெண்டுத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? 4725ன்னு வரும். சரிங்களா? இதை வச்சு நம்ம போட்ட ஆன்சர் சரியா அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்? கிராஸ் செக் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்த சம், 10வது கேள்வி. சராசரியை காண்க. 10, 20, 30, 40, 50. இது என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சராசரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னது? சராசரி ஈக்குவல் டு மதிப்புகளின் கூடுதல், மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை. சரிங்களா? என்னென்ன டேட்டா கொடுத்துருக்கானோ அதெல்லாம் மேல கூட்டி போட்டுக்கோங்க. எத்தனை நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை கவுண்ட் பண்ணி கீழே போட்டுக்கோங்க. என்னென்ன மதிப்புகள் கொடுத்துருக்காங்க? 10, 20, 30, 40, 50. அது எல்லாத்தையும் மேல கூட்டுங்க. 10 + 20 + 30 + 40 + 50. மொத்தம் எத்தனை நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க? 1, 2, 3, 4, 5 கொடுத்துருக்காங்க. அப்ப கீழே 5ன்னு போடுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. என்ன வரும்? 115 வரும். சரிங்களா? பை 5 கேன்சல் பண்ணுங்க. 5 3 are 15. இந்த 0 அப்படியே வந்துடும். அப்ப சராசரி ஆவரேஜ் எவ்வளவு? 30. சரிங்களா? எந்த answer? Option C is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின். அடுத்தது 11வது கேள்வி. ஒரு வட்டத்தின் பரப்பளவு 154 மீட்டர் ஸ்கொயர் எனில் அவ்வட்டத்தின் ஆரத்தை காண்க. சரிங்களா? ஒரு சர்க்கிள் இருக்கு, ஒரு வட்டம் இருக்கு. சரிங்களா? அந்த வட்டத்துடைய பரப்பளவு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 154 மீட்டர் ஸ்கொயர் கொடுத்துட்டாங்க. இதுல என்ன கேட்கிறாங்கன்னா அந்த வட்டத்துடைய ஆரம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? வட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு? 154 மீட்டர் ஸ்கொயர். என்ன கேட்கிறாங்க? ஆரம். ஆரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆறுன்னு சொல்லுவோம். சரிங்களா? வட்டத்தின் பரப்பளவுக்கு உங்களுக்கு ஃபார்முலா தெரியும். என்னது? 5r square equal to அந்த சைடு என்ன இருக்கு? 154. 5 உடைய value 22/7 into r square equal to 154. சரிங்களா? இப்ப என்ன பண்ணலாம்? 22வை கேன்சல் பண்ணலாம். 7 டைம்ஸ் வரும். சரிங்களா? டிவைட்ல இருக்கக்கூடிய 7 அந்த சைடு போனா மல்டிபிள் ஆகும். R square equal to 7 multiple 7. சரிங்களா? R square equal to 7 into 7 7 square. ஸ்கொயருக்கு square cancel. R equal to 7. அங்க என்ன கொடுத்துருக்கா? மீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கா. இங்க என்ன வரும்? மீட்டர்னு வரும். சரிங்களா? அப்ப அந்த வட்டத்துடைய ஆரம் என்னது? 7 மீட்டர். எந்த ஆப்ஷன் இருக்கு? Option B is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி 12வது கேள்வி. 3:8 equal 6:x எனில் x இன் மதிப்பு. அதாவது 3:8ன்றது ஒரு விகிதம். சரிங்களா? 6:xன்றது ஒரு விகிதம். இது ரெண்டுமே சமம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுல இந்த x உடைய மதிப்பு கேட்கறாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கடைசி உறுப்புகளின் பெருக்கு தொகையானது, கடைசியா இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு நம்பர்ஸை மல்டிபிள் பண்ணணும். என்னென்ன இருக்கு? 3 மல்டிபிள் x. அது எதுக்கு சமமா இருக்குன்னா இடையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் பெருக்கு தொகைக்கு சமமா இருக்கும். 8 மல்டிபிள் 6 இதுக்கு சமம். சரிங்களா? எனக்கு தேவை x மட்டும் தான் தேவை. கேன்சல் பண்ணலாம்.
3ஆல கேன்சல் பண்ணுங்க. 6ல 3 எத்தனை டைம்ஸ் இருக்கும்? 2 டைம்ஸ் இருக்கும். X equal to 8 multiple 2. 8ஐயும் 2ஐயும் மல்டிபிள் பண்ண என்ன வரும்? 16. சரிங்களா? அப்ப x உடைய வேல்யூ என்னது? 16. எந்த ஆப்ஷன் பாருங்க. Option A is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி 13வது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 5% தனி வட்டி வீதத்தில் 3 வருடங்களுக்கு தனி வட்டியானது ரூபாய் 180 எனில் அசலை காண்க. ஏதோ ஒரு அசல் இருக்கு. அசலை என்ன சொல்லுவோம்? பிரின்சிபல் சொல்லுவோம். சரிங்களா? ஏதோ ஒரு பிரின்சிபல் இருக்கு. அந்த பிரின்சிபலுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு தராங்களா? 5% தராங்க. எத்தனை வருஷத்துக்கு வட்டிக்கு விட்டுருக்காங்க? 3 வருஷத்துக்கு. அந்த ஆண்டை வந்து என்னன்னு சொல்லுவோம். சரிங்களா? அது 3 இயர்ஸ். வட்டி எவ்வளவு கிடைக்குது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 180 ரூபா கிடைக்குது. சரிங்களா? அதாவது எந்த தொகைக்கு 5% வட்டி வீதத்துல 3 ஆண்டுகளுக்கு 180 ரூபா வட்டி கிடைக்கும்னு கேக்குறாங்க. அப்ப அந்த தொகை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இதுக்கு ஃபார்முலா என்ன? எஸ்ஐக்கு formula simple interest PNR by 100 equal to 180. சரிங்களா? இங்க பிரின்சிபல் தான் கேட்கறாங்க. பி அப்படியே வச்சுக்கோங்க. என்னன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளவு? 3. ஆர் வேல்யூ என்னது? 5% by 100 equal to 180. எனக்கு பி மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க, மீதி எல்லாம் அந்த சைடு கொண்டு போங்க. இல்லாட்டி டைரக்டா கூட கேன்சல் பண்ணுங்க. சரிங்களா? 3 டேபிள்ல கேன்சல் பண்றேன். இது எத்தனை முறை இருக்கும்? 60 முறை இருக்கும். அஞ்சாவது பல்லடிங்க. இது எத்தனை முறை இருக்கும்? 12 முறை இருக்கும். வகுத்துல இருக்கக்கூடிய 100 அந்த சைடு போனா மல்டிபிள் ஆகும். 12 மல்டிபிள் 100 மல்டிபிள் பண்ண என்ன வரும்? 1200. சரிங்களா? அப்ப அந்த அசல் தொகை எவ்வளவு? 1200. இந்த 1200க்கு தான் எவ்வளவு வட்டி கிடைக்குது? 180 ரூபா வட்டி கிடைக்குது. சரிங்களா? அவ்வளவுதாங்க. அடுத்த கேள்வி 14வது கேள்வி. 45% 640, 60 பிளஸ் 64% 450 கொஸ்டின் மார்க் பர்சன்டேஜில் 1440. சரிங்களா? இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 45% இதுல இல்னா என்ன மீனிங்? இல் ஆஃப்னா என்னது? மல்டிபிள். 640ல 45% இருக்குங்களா? அதை எதை கூட கூட்டணும்? 64% இல்லைன்னா என்னது? மல்டிபிள் அர்த்தம். 450 இதுல 64% எவ்வளவு கொடுத்திருக்காங்க? Question mark percentage. Question mark நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். எக்ஸ் பர்சன்டேஜ்னா எப்படி எழுதலாம்? எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படியே எழுதுங்க. இல்லைன்னா என்ன மீனிங்? மல்டிபிள்.
1440. சரிங்களா? இங்க எக்ஸ் உடைய வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இங்க 45%னா எப்படி எழுதலாம்? 45/100 எழுதலாம். மல்டிபிள் 640 பிளஸ் இந்த 64% எப்படி எழுதலாம்? 64/100 multiple 450 equal to X percentage எப்படி எழுதலாம்? X by 100 multiple 1440. சரிங்களா? கேன்சல் பண்ணுங்க. 1 0 1 0 கேன்சல். சரிங்களா? 5 டேபிள்ல கேன்சல் பண்றேன். இது 2 டைம்ஸ் வரும், இது 9 டைம்ஸ் வரும். 2ஆல கேன்சல் பண்ணுங்க. 64 வந்து 32 டைம்ஸ் வரும். இங்கே அதே போல தான் 1 0 1 0 கேன்சல். 5 டேபிள்ல கேன்சல் பண்றேன். 2 டைம்ஸ், இது 9 டைம்ஸ். அகைன் 2 டேபிள்ல கேன்சல் பண்ண இது எத்தனை முறை வரும்? 32. சரிங்களா? இங்க கேன்சல் பண்ணலாமா? 1 0 1 0 கேன்சல். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்? 2 டேபிள்ல 5 டைம்ஸ் வரும். இது எத்தனை முறை வருங்க? 72 முறை வரும். சரிங்களா? இது எதுவும் கேன்சல் பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்க? ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண என்ன வரும்? சாரி, மல்டிபிள் பண்ணுங்க. 8 18 8 மீதி 1 27 28 பிளஸ் 288. 32ஐயும் 9ஐயும் பெருக்கணும், 32ஐயும் 9ஐயும் பெருக்கணும். Equal to X multiple 72/5. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டுங்க. கூட்டினா என்ன வரும்? 16க்கு 6 மீதி 1 16, 17க்கு 7 மீதி 1 5, 576 equal to X multiple 72/5. சரிங்களா? அப்படியே கேன்சல் பண்ணலாமா? எத்தனை முறை வரும் பாருங்க. 8 முறை வருதுங்களா? 8 முறை வரும். இப்போ டிவைட்ல இருக்கக்கூடிய 5 அந்த சைடு போனால் என்னவாகும்? மல்டிபிள் ஆகும். X equal to 8 multiple 5. 8ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணா என்ன வரும்? 40ன்னு வரும். சரிங்களா? அப்ப எக்ஸ் உடைய மதிப்பு என்னது? 40. சரிங்களா? அவ்வளவுதாங்க. Option A is the correct answer. அடுத்தது 15வது கேள்வி. 9 power 4 multiple 9 power 4 இன் மதிப்பு காண்க. இங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 9 power 4 multiple 9 power 4. சரிங்களா? இங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? 9 அப்படியே போட்டு 4 4 பெருக்குன்னா 16ன்னு போடுவாங்க. சரிங்களா? ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் இருக்கு? ஆப்ஷன் டி இருக்கு. சரிங்களா? போட்டீங்கன்னா என்னது? ஆன்சர் தப்பு. சரிங்களா? இதுக்கு என்ன ஒரு ஃபார்முலா இருக்குன்னா A power m multiple A power n equal to A power m plus n. Base சேமா இருக்கும்போது, சரிங்களா, பவர்ஸை மட்டும் ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்ப இங்க என்ன இருக்கு? 9 power 4 multiple 9 power 4 equal to base என்ன இருக்கு? 9 அப்படியே போட்டுருங்க. பவர்ஸ் என்ன இருக்கு? 4 plus 4. 9 power 4 plus 4 என்னது? 8. 9 பவர் 8 தான் கரெக்டான ஆன்சர். எந்த ஆப்ஷன் இது? B option is the correct answer. 9 power 16 போட்டீங்கன்னா ஆன்சர் தப்பு. சரிங்களா? என்ன ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். A power m multiple A power n equal to A power m plus n. இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. Thank you students.